அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் மிகவும் நல்லவர். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா போராட்டங்களிலும் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைமைகள், கொந்தளிக்கிற அலைகள், எல்லா சூழ்நிலைமையை கண்டு நீங்கள் சோர்ந்து போக வேண்டியதே இல்லை. உங்களுக்கு யுத்தம் வரும் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன், கவனமாய் கேளுங்கள். உபாகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள். உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். ஆண்டவர் இஸ்ரவேலரை பார்த்து யுத்த நாளிலே என்ன பேச வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். நீ கலங்காதே, நீ பயப்படாதே, உன் இருதயம் துவள வேண்டாம். இன்றைக்கு நீங்கள் உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ண போகிறீர்கள். அப்படி என்றால் யுத்தம் வரும் என்று ஆண்டவருக்கு தெரியும், யுத்தம் நடக்கும் என்றும் ஆண்டவருக்கு தெரியும். பயப்படாமலும் கலங்காமலும் துவளாமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் துவண்டு போயிருக்கிறீர்களா? பயப்படுகிறீர்களா? கலங்குகிறீர்களா? தத்தளிக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, கலங்காதே, துவளாதே, தத்தளிக்காதே. ஏன் தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல் வீட்டுக்குள் அங்கும் இங்கும் நடக்கிறீர்கள்? கோபதாபமாய் பேசுகிறீர்கள், அங்கும் இங்கும் முயற்சி செய்கிறீர்கள், எத்தனையோ தொலைபேசிகளை பண்ணுகிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, தத்தளிக்காதே, அமைதலாய் இரு. ஏன் தெரியுமா? முடிவு அடுத்த வசனத்தில் இருக்கிறது. உங்கள் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணுவதற்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னாக புறப்பட்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் கூட வருகிறார். கர்த்தர் கூட வரும் பொழுது நீங்கள் தத்தளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சகோதரி, நேற்று இரவெல்லாம் தத்தளித்தீர்கள், அப்படித்தானே? நேற்று இரவெல்லாம் சஞ்சலப்பட்டு புலம்பி புலம்பி எத்தனையோ வார்த்தைகளை பேசினீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகளே நீ துவளாதே, என் மகனே நீ தத்தளிக்காதே, நீ பயப்படாதே, நீ கலங்காதே. இந்த யுத்தத்தை செய்ய உன் தேவன் உன்னோடு கூட வருகிறார். ஆண்டவர் கூட வந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். தைரியம் கொண்டு, ஆண்டவரே என்னோடு கூட இந்த நாளெல்லாம் கூட வரப்போகிறீர், போகப் போகிறீர், காரியங்களை பார்த்து கொள்வீர் என்று எல்லாவற்றையும் கர்த்தர் கையில் ஒப்புவித்து விட்டு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயமாய் வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள இரட்சகரே, உன்னதமான தேவனே, சத்துருக்களோடு இன்று யுத்தம் செய்ய போகிறீர்கள். நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், துவள வேண்டாம், தத்தளிக்க வேண்டாம் என்று சொல்லி உம்முடைய ஜனங்களுக்கு அன்றைக்கு சொன்னது போலவே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்றீங்க. எவ்வளோ பேர் அப்பா அங்கலாய்த்து புலம்பி கதறி அழுது, ஐயோ நான் என்ன செய்வேன், இப்படி சூழ்நிலைமை வந்து விட்டதே, ஐயோ என் குடும்பத்தில் இது நேர்ந்து விட்டதே, என் வாழ்வில் இது நடந்து விட்டதே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று கலங்கி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இந்த யுத்தத்தை செய்ய அவர்களோட கூட போகிறவர் நீங்கப்பா. ஆகவே கூட சென்று இந்த யுத்தத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தரும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ கரம் கூட இருந்து இந்த பிரச்சனைகள் ஓயும் வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேனப்பா. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாமலும் கலங்காமலும் துவளாமலும் தத்தளிக்காமலும் இருங்கள். ஜீவனுள்ள ஒரு தேவன் கூட இருக்கிறபடினால் உங்கள் இருதயம் அவர் மேல் விசுவாசம் கொள்ளட்டும். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் ஜெயத்தை தருவார். பிரியமானவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை அன்று Bible Calls மூலமாய் நடத்தப்படுகிற புதிய வேதாகம வகுப்புகள் நேரடியாகவும் நேரலையிலும் துவங்கவிருக்கின்றன. உலகத்தின் எந்த தேசத்தில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் திரையில் காணுகிற என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஏன் இதை அடிக்கடி உங்களுக்கு வலியுறுத்துகிறேன் தெரியுமா? கடந்த வாரத்தில் ஒரு சகோதரன் வந்தார். அவர் சொன்னார், Bible கால்ஸ்லே 4 வருடங்களுக்கு முன்பதாக நான் படித்தேன். இப்பொழுது நான் ஒரு சபையின் போதகனாக இருக்கிறேன். 6 பேர் முதலாவது வந்தார்கள், இப்பொழுது எங்கள் சபையிலே 80 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அவர் சொன்ன சாட்சி என்னை மிகவும் சந்தோஷப்படுத்தியது. Bible Calls ஊழியம் விசுவாசிகளை ஊழியர்களாய் உருவாக்குகிறது. எளிய மக்களை தேவ ராஜ்யத்திற்கு ஆத்தும ஆதாயம் செய்கிற வலிய மக்களாய் உருவாக்குகிறது. இங்கே படித்தவர்கள் எவருமே சும்மா இருப்பதில்லை. எல்லாரும் போய் ஆண்டவருக்காக ஏதாயிலும் செய்கிறார்கள். சிறிய ஊழியத்தை துவங்குகிறார்கள், ஆத்தும ஆதாயம் செய்கிறார்கள். ஆகவே நீங்களும் இந்த வகுப்பில் இணைந்து கற்றுக்கொள்ளுங்கள். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுங்கள். காலம் பொல்லாதது, நாட்கள் கொடியது. எவ்வளவு நாட்களுக்கு நாம் இவ்வளவு சுயாதீனத்தோடு இவைகளெல்லாம் நடத்துவோமோ நமக்கு தெரியாது. வாலிப பிள்ளைகள் உற்சாகமாய் படிக்கிறார்கள். 100 பேர் ஆங்கில ஆன்லைன் கோர்ஸிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். வகுப்பு நன்றாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். லேவியராகம புத்தகத்தை விருப்பத்தோடு படிக்கிறார்கள். ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து வாலிப பிள்ளைகள் ஆங்கிலத்தில் படிக்கிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் எவ்வளவு உற்சாகமாய் இதில் இணைந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதே உங்கள் பெயரை பதிவு செய்து இந்த வேதாகம கல்லூரியில் இணைந்து வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.